ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே நம்ம எதிர்பார்த்தபடியே தனம் தன்னோட குழந்தைய அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக எப்படியோ அவங்களுக்கு யார் பிரசவம் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட ஃபோன் மூலியமா தொடர்பு கொண்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நான் தான் சேகரோட பொண்டாட்டி தனம்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஏற்கனவே அவங்களோட குழந்தைய சேகர் கிட்ட ஒப்படைச்சது அவங்களுக்கு ஞாபகம் வர, அது மட்டும் இல்லாம அந்த சேகர் அந்த குழந்தைய பணத்துக்காக வித்துட்டாங்கன்ற விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கனால ஒருவேளை தனத்துக்கு மட்டும் இந்த விஷயம் ஃபுல்லா தெரிஞ்சா கண்டிப்பா நம்மளும் சேர்ந்து மாட்டுப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட இருக்கா. அப்ப தனமோ கால்ல என் குழந்தை எங்க இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க தயவு செஞ்சு என்னோட குழந்தைய மட்டும் அடையாளம் கண்டுபிடிச்சா போதும், நான் மத்தபடி உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனத்துக்கு பிரசவம் பார்த்த அந்த பாட்டியுமே ஏற்கனவே ஒரு அம்மா கிட்ட இருந்து அவங்களோட குழந்தைய பறிச்சிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில இருக்கிறதுலையும் அது மட்டும் இல்லாம இப்போ அவங்களோட அம்மாவே அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிட்டதா சொல்றாங்களே, பேசாம நம்ம அந்த குழந்தைய அடையாளம் மட்டும் காட்டிட்டு வந்துடலாம், அப்படி காட்டிட்டோம்னா நம்மளோட குற்ற உணர்ச்சியும் போகும், அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல ஏதாவது வம்பு வந்தா நம்ம அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட நான் உன்னோட குழந்தைய அடையாளம் காட்டுறதுக்காக வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம உடனடியா அவங்களோட குழந்தைய அடுத்த நாளே பாக்குறதுக்காக அந்த பாட்டியை பேச்சோட வீட்டுக்கே வர சொல்லிடுறாங்க. ஆனாலும் அந்த பாட்டியை எப்படி உள்ள கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்க அவங்களுக்கு எப்பவுமே உதவி பண்ணிட்டு இருக்க முத்தழகி கிட்ட ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்லிடலாம் நினைச்சாலும் இருந்தாலும் தனக்கே அந்த குழந்தை தன்னோடதுதான் சொல்லிட்டு கன்ஃபார்மா தெரியாததுனால முத்தழகி கிட்ட போயிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு திருஷ்டி எடுக்கிற அம்மாவை எனக்கு தெரியும், அவங்கள நான் வீட்டுக்கு வர சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்கவே உடனே முத்தழகுமே எப்பவும் போலயே ரொம்பவே நல்ல மனசோடையும் கைண்ட் ஹார்ட்டோடையும் அவங்க கேட்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிடறாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷமா தானா அந்த பாட்டியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம யாருமே இல்லாதப்ப அஞ்சலியோட ரூமுக்கு போயிட்டு அங்க படுத்துட்டு இருக்க மீனாட்சி பாப்பாவை அந்த பாட்டி கிட்ட காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாப்பாவை காட்டிக்கிட்டே அவங்க பாட்டி கிட்ட இதுதானே என்னோட குழந்தை, நீங்களே சரியா அடையாளம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே அதை பார்த்து அந்த பாட்டியுமே வா வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா அவங்க அந்த குழந்தை உன்னோட குழந்தை இல்ல, அது மட்டும் இல்லாம உனக்கு ஆண் குழந்தை தான் பிறந்துச்சுன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனு அப்ப நான் மீனாட்சி தன்னோட குழந்தை இல்லனா வேற யாரு தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியா யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கமா ரொம்பவே சந்தேகத்தோட இவங்க ரெண்டு பேரும் என்ன கொசு கொசுன்னு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே அஞ்சலியும் சரி முத்தழகும் சரி இவங்க பேசிட்டு இருக்க இடத்துக்கு வராங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா தனோ தன்னோட குழந்தை மீனாட்சி இல்லைன்றதை கண்டுபிடிச்சாலும் இன்னொரு பக்கமும் தனோ தன்னோட குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த பாட்டிய கூட்டிட்டு வந்திருக்காங்கன்ற விஷயம் மட்டும் முத்தழகுக்கும் அஞ்சலிக்கு தெரிய வந்தா அவ்வளவுதான், அஞ்சலி கண்டிப்பா உஷாராயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு முத்தழகு கிட்ட இருக்க குழந்தையோட அம்மா தனம் தான்ற விஷயமும் தெரிஞ்சிடும். அதுக்கும் மேல முத்தழகுக்கு அஞ்சலி கிட்ட இருக்க குழந்தைக்கு அம்மா அஞ்சலி கிடையாதுன்ற விஷயமும் தெரிய தெரிய வந்துடும். அடுத்து என்னதான் நடக்க போகுது, அஞ்சலியும் முத்தழகும் அந்த பாட்டி மூலியமா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க போறாங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.